போன காணொளியில நம்ம அசிதாங்க பைரவர், குரோத பைரவர் போன்ற பைரவர்களினுடைய முதல் நான்கு வடிவங்களினுடைய மகத்துவத்தையும் அந்த பைரவர்களை வழிபட்டா நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த காணொளியில அஷ்ட பைரவர்கள்ல, அதாவது முக்கியமான எட்டு பைரவர்கள்ல மீதி இருக்கக்கூடிய நான்கு பைரவர்களினுடைய மகிமையையும் அந்த பைரவர்களை எப்படி வழிபடணும், அந்த பைரவர்களை வழிபடுவதற்கான எளிய ஸ்லோகம், அந்த பைரவர்களை வழிபட்டால் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம் வாங்க. இப்போ கபால பைரவரினுடைய ஸ்லோகத்தையும் அவரினுடைய மகிமையையும் பார்க்கலாம். திரிநேத்திரம் வரதம் சாந்தம் குமாரம் ச திகம்பரம் பாசம் வஜ்ரம் ததா கட்கம் பானபாத்திரம் ச தாரிணம் இந்திராணி சக்தி சகிதம் கஜவாஹன சுஸ்திதம் கபால பைரவம் வந்தே பத்மராக பிரபம் சுபம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்லோகத்துல நாம கபால பைரவரை வணங்குறோம். இந்த கபால பைரவர் பத்மராக கல்லை போல ஒளி வீசக்கூடியவராக, தன்னோட சக்தியான இந்திராணியோட எப்பவுமே இருக்கக்கூடியவராக காட்சி தர. இந்த கபால பைரவர் தான் தேவர்களினுடைய தலைவனான இந்திரனை படைத்து அவனுக்கு இந்திர பதவியை கொடுத்த அற்புதமான பைரவராக சொல்லப்படுறார். அதனால இந்திரனினுடைய சக்திக்கு மூலமாக மூலாதாரமாக இருக்கக்கூடியவர் இந்த கபால பைரவர் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். இந்த கபால பைரவர் சுக்கிரனினுடைய அதிதேவதையாக இருக்கார். அதனால ஜாதகத்துல சுக்கிரதோஷம் இருக்கக்கூடியவர்கள் இந்த கபால பைரவரை வணங்கும் பொழுது சுக்கிரதோஷமானது நீங்குது அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்த கபால பைரவரை நாம வணங்கும் பொழுது நம்ம மனதுல இருக்கக்கூடிய ஆணவமானது அழியுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம போன பல ஜென்மங்கள்ல நாம செய்த பாபத்தையும் இந்த கபால பைரவரினுடைய வழிபாடானது அழிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை எதிர்த்து ஏதாவது மற்றவர்கள் அபிச்சாரம் செய்திருந்தாங்க அப்படின்னா அந்த அபிச்சாரத்தை அறுக்கக்கூடிய அற்புதமான சக்தி இந்த கபால பைரவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு அழகான கபால பைரவரை நாம பார்த்தோம். அடுத்து நாம பார்க்க போறது யாரு அப்படின்னு கேட்டா பீஷண பைரவர். திரிநேத்திரம் வரதம் சாந்தம் குமாரம் ச திகம்பரம் கட்கம் சூலம் கபாலம் ச தாரிணம் முசலம் ததா சாமுண்டா சக்தி சகிதம் பிரேதவாகன சுஸ்திதம் ரக்தவர்ணம் மகாதேவம் வந்தே பீஷண பைரவம். இந்த பீஷண பைரவரானவர் ரக்தவர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிகப்பு வர்ணத்துல இருக்கக்கூடியவராக இருக்க. இந்த பீஷண பைரவரினுடைய சக்தியாக சொல்லப்படுவது யாரு அப்படின்னா சாமுண்டி தேவி அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்த பீஷண பைரவர் தான் நவகிரகத்துல முக்கியமான கிரகமான ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வரரை ஆட்சி செய்யக்கூடிய பைரவராக இருக்கார். அதனால சனி தோஷத்தால கஷ்டப்படக்கூடியவர்களும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனியினுடைய பலவிதமான திசா புக்திகள் கஷ்டம் அடைந்தவர்களும் இந்த பீஷண பைரவரை வழிபடும் பொழுது அவர்களுக்கு ஒரு விதமான விடுவு காலம் ஏற்படுது அப்படின்னு சொல்றோம். இந்த பீஷண பைரவரை வழிபட்டா என்னென்ன நடக்குது அப்படின்னு கேட்டான்னா மரண பயமானது நீங்கி துஷ்ட சக்திகளோட தொல்லையானது நீங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பீஷண பைரவரை நாம வழிபடும் பொழுது வியாபாரம், தொழில் போன்றவற்றில வெற்றி கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு நடக்கக்கூடிய விபத்தை தடுக்கக்கூடிய அற்புதமான பைரவராக இந்த பீஷண பைரவரானவர் இருக்க.
அடுத்து நாம பார்க்க போற பைரவர் யாரு அப்படின்னு கேட்டா சண்ட பைரவர். இந்த சண்ட பைரவரோட ஸ்லோகத்தை பார்க்கலாமா? திரிநேத்திரம் வரதம் சாந்தம் குமாரம் ச திகம்பரம் தனுர்பாணம் ச பிப்ராணம் கட்கம் பாத்திரம் ததைவ ச கௌமாரி சக்தி சகிதம் சிகிவாஹன சம்ஸ்திதம் கௌரவர்ணயுதம் தேவம் வந்தே ஸ்ரீ சண்ட பைரவம். இந்த ஸ்லோகத்தினால சண்ட பைரவரை நாம வழிபடுறோம். இந்த சண்ட பைரவர் முருகப்பெருமானினுடைய அம்சமாக கருதப்படுபவர். அதனால இவருக்கு முருகப்பெருமானினுடைய வாகனமான மயில் தான் வாகனமாக இருக்கு. முருகப்பெருமானினுடைய கையில இருக்கக்கூடிய வேல் இவரினுடைய முக்கியமான ஆயுதமாக இருக்கு. முருகப்பெருமானினுடைய சக்தியாக இருக்கக்கூடிய கௌமாரி இவரினுடைய மனைவியாக இருக்க. இப்படிப்பட்ட இந்த சண்ட பைரவர் என்ன செய்யறார் அப்படின்னா, நவகிரகத்துல முக்கியமான கிரகமாக கருதப்படக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான பைரவரினுடைய வடிவமாக இந்த சண்ட பைரவர் இருக்கார். அதனால செவ்வாய் தோஷத்தால கஷ்டப்படக்கூடியவர்கள் சண்ட பைரவரை வழிபடும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குது அப்படிங்கிறத நம்மளால இன்னைக்கும் பார்க்க முடியுது. அந்த வகையில நாம சண்ட பைரவரை வணங்கும் பொழுது நம்மளோட மனதுல தைரியம் ஏற்பட்டு நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய ஒரு தைரியமானது ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. தைரியம் மட்டும் இருந்தா போருமா என்ன? அந்த தைரியத்தோட நம்மளோட கஷ்டங்களை நாம எதிர்த்து அதுல வெற்றி அடையணும் இல்லையா? அந்த வெற்றியையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பைரவராக இந்த சண்ட பைரவரானவர் இருக்கார். இப்படி ஏழு பைரவரை பார்த்த நாம கடைசியில சம்ஹார பைரவரை நாம பார்க்க போறோம். தசபாஹும் திரிநேத்திரம் ச சர்ப்பயஜ்ஞோபவீதினம் தம்ஷ்ட்ராகராளவதனம் அஷ்டைஸ்வர்யப்பிரதாயகம் திகம்பரம் குமாரம் ச சிம்ஹவாஹன சம்ஸ்திதம் சூலம் டமருகம் சங்கம் கதா சக்ரம் ச தாரிணம் கட்கம் பாத்திரம் கட்வாங்கம் பாசமங்குஷமேவ ச தைத்யசீர்ஷகபாலோக்ர பிருஹன் மாலாதரம் வட்டும் உக்ரரூபம் மதோன்மத்தம் வடவானல பைரவம் சண்டிகா சக்தி சகிதம் தியாயேத் சம்ஹார பைரவம். இந்த சம்ஹார பைரவர் முதல்ல நாம பார்த்துட்டு வந்த ஏழு பைரவர்களினுடைய அம்சமாக கருதப்படுறார். அதனால முதல்ல நாம பார்த்த ஏழு பைரவர்கள் கையில என்னென்ன ஆயுதம் இருந்ததோ அத்தனை ஆயுதமும் இவரோட கையிலையும் இருக்கு. அதனால இந்த சம்ஹார பைரவரை வழிபட்ட பொழுது நமக்கு அத்தனை மத்த பைரவர்களையும் வழிபட்ட பலனானது ஏற்படுது. அந்த வகையில நாம பார்த்தோம் அப்படின்னா இந்த சம்ஹார பைரவரை வழிபடும் பொழுது வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலவிதமான எதிர்மறையான விஷயங்களும் நீங்கி மோட்சமானது கிடைக்குது அப்படின்னு சொல்றார். இந்த சம்ஹார பைரவரினுடைய சக்தியாக கருதப்படுவது யார் அப்படின்னு கேட்டான்னா சண்டிகா பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துர்கா தேவியினுடைய வடிவம். இப்படி இதுவரைக்கும் நாம அஷ்ட பைரவர்களை பார்த்தோம். இந்த அஷ்ட பைரவர்களை வழிபடுவதனால என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில இந்த எட்டு ஸ்லோகங்களையும் சொல்லி கால பைரவாஷ்டமி அன்னைக்கும் முடிந்த போதும் நாம அஷ்ட பைரவர்களை வழிபடும் பொழுது அஷ்ட பைரவர்களினுடைய அருளால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நம்ம வாழ்க்கையில பலவிதமான இன்பங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது பலவிதமான பெரியோர்களும் அனுபவத்துல கண்ட உண்மை.